கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக திரையுலகில் முன்னணி நட்சத்திரமாக ரசிகர்களினால் தலைமேல் தூக்கி வைத்து கொண்டாடப்பட்டு வருபவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இவர் நடிப்பில் இந்த ஆண்டு வெளிவந்த வேட்டையன் திரைப்படம் மாபெரும் வெற்றியடைந்துள்ள நிலையில் அடுத்ததாக கூலி தயாராகி வருகின்றது. லோகேஷ் கனகராஜ் இயக்கி வரும் இந்த படம் கண்டிப்பாக தமிழ் சினிமாவின் முதல் ஆயிரம் கோடி வசூல் திரைப்படமாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் எழுபத்தி நான்காவது பிறந்த நாள். திரையுலக நட்சத்திரங்களும் ரசிகர்களும் தங்களுடைய வாழ்த்துக்களை சமூக வலைதளத்தில் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் ரஜினிகாந்தின் சொத்து மதிப்பு குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அதை பற்றி பார்க்கின்ற போது சூப்பர் ஸ்டாருக்கு சொந்தமான சென்னையில் போயஸ் கார்டனில் உள்ள வீட்டின் மதிப்பு முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் இருக்கும் என சொல்லப்படுகின்றது. மேலும் இவருடைய சொத்து மதிப்பு அஞ்சூறு கோடி என கூறுகின்றனர். ஆனால் இது அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை என்பதும் குறிப்பிட வேண்டிய விடயமாக இருக்கின்றது.